ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலக தெரிஞ்ச அனைவருக்கும் வணக்கம். இதுவரை டபிள்யூ ஸ்டார் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். போர் அடிக்கிறே, யாராச்சும் வீட்டுக்கு கூப்பிடலாமா? அம்மா சாப்பாடு தாங்கம்மா, பசிக்குதுமா.
வீட்டுல ஒரு வேலையும் பண்ண மாட்டேங்கிற, சாப்பாடு சாப்பாடு அலையிற.
ஐ சாப்பாடு.
இந்த சாப்பாடு.
யார கூப்பிடலாம்? அவளே கூப்பிடலாம். ஃபோன் பண்ணுவோம். யார சாப்பாடுன்னு இந்த ஃபோன் அடிக்கிறா? யாரு ஃபோன் அடிச்சா நம்மளுக்கு என்ன, நம்ம சாப்பிடுவோம். என்ன ரிங்க போயிட்டே இருக்கே, எடுக்க மாட்டேங்கிறா. வீட்டுல அவ்வளோ வேலை போல, நம்ம தான் இங்க வெட்டியா உட்காந்துருக்கோம். மறுபடியும் ஃபோன் பண்ணுவோம். ம், யார திரும்பவும் ஃபோன் பண்றா? ஓ அதிஃபாவா, இப்பதான் சாப்பாட்டு கைய வச்ச அதுக்குள்ள ஃபோன் அடிச்சிட்டா. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரியே போய் கையை கழுவிட்டு வருவோம். இவ ஒருத்தவ அட்டன் பண்ணுவோம். ஹலோ, ஒரு வேளை போன் எடுத்துட்டா. ஹலோ, எப்படி இருக்க? வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க? பேசிக்கிட்டே இருக்கு, எதுவும் சொல்ல மாட்டேரா. ட்ரெயின் மாதிரி பேசிக்கிட்டே போற, எங்க போய் சொல்றமா? சரி, ஆமா, எதுக்கு போன் அடிச்ச? போன் அடிச்சேனா வீட்டுக்கு வரியான்னு கேட்கதான். எங்க வீட்டுல நிறைய வேலை இருக்கு. இல்ல, நேற்று சொல்லியிருந்தேல, நீங்க எங்க வீட்டுல பிரியாணி.
என்ன போனை கட் பண்ணிட்டா? பிரியாணியா இதை வந்துட்டோமே. உடனே adeeba வீட்டுக்கு போகணும், ஃபுல் கட்டு கட்டணும். சுக்கா adeeba வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். என்ன யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. சரி போய் பார்ப்போம். நான் தான் வரமாட்டா சொன்ன வந்துட்டா. எதுக்கு போன பாதிலே கட் பண்ண? கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா? உள்ள வா, வா உட்காரு. ம் சரி. வேலைதான் இருக்குண்டா, உடனே வந்துட்டா. சொல்லு என்ன விஷயம்? adeeba ஒரு நிமிஷம் இரு, ஃபோன் பேசிட்டு வரேன். ம் என்னமோ சொல்ல வந்தே சொல்லு. adeeba அது வந்து நில்லு வரைய காலிங் பெல் யாரோ அடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரேன். அவங்க எங்க தெரிஞ்சவங்க. நீ என்னமோ சொல்ல வந்து சொல்லு. adeeba அது வந்து பிரியாணி. இல்ல போன் அடிக்கிறேன், போய் பேசிட்டு வரேன். என்னடி நான் வந்துக்கிட்டே நீ அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டே இருக்க, கண்டுக்கவே மாட்ற. என்னமோ சொல்ல வர ஆனா சொல்லவே மாட்ற. சரி சொல்லு என்ன விஷயம்? adeeba சாப்பா. ஓ சாப்பிட்டா கேக்குறிய? நான் எப்போயோ சாப்பிட்டேன், இப்ப போய் கேக்குற. ஆமா நீ சாப்பிட்டியா? ஒருவேளை இப்பயாச்சும் கேட்டி சாப்பிட்டியாண்டு. மதியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து இப்ப மணி நாலாச்சு. சாப்பிட்டியாண்டு நாலு மணிக்கு கேக்குற. இப்ப நீ சாப்பிடவே இல்லையா?
நீ நானே வீட்டில் பிரியாணின்னு சொன்ன, அதுதான் சாப்பிட வரலான்னு வந்தேன். ஓ அதுவா, எனக்கு எங்க வீட்டில் பிரியாணி செய்யலாம் இருந்தோம், நாளைக்கு தான் செய்யணும் அப்படின்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ளே நீ ஃபோனை கட் பண்ணிட்ட. அப்ப பிரியாணி இல்லையா? இது தெரியாம சாப்பிடாம வந்துட்டேனே. தெரிஞ்சிச்சுன்னா வந்திருக்கே மாட்டேனே. நாளைக்கு பிரியாணி செய்ய வரோம், சாப்பிட வரியா? நாளைக்கா?